இரண்டென்றான் இரண்டும் ஒன்றென்றான், ஒன்றென்றும் இல்லை என்றான் மறுதெரியலையே என்ற நிலை பெறுக. எல்லாம் உனது செயல் என்றெண்ணும் எண்ணமும் நீ அறியாத எமக்குள்ளதோ ஐயா பராபரன் என ஆறுக. படிப்பற்று கேள்வியற்று பற்றற்று நெஞ்சம் துடிப்பவர்க்கென்ற சுகங்கான் பராபரன் என சுகம் பெற ஆசை செய்கின்றோம்.
தோன்றவங்க கேட்கும்போது அந்த வர்ற பதிலானது அது தோன்றாதவங்க தெரிய வரும். அவங்க வீட்டுக்கு கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் உடனே வந்துடும், புரியும் வரும். நம்ம கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும்னு தேவையில்லை. கேள்வி கேட்கிறது நீங்கள் படிக்கப்பட்ட மடல்களில் ஏதாவது முக்கியமானது உள்ளத்தை தொடக்கூடிய அளவுக்கு, நமக்கு விடையாக இருக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் என்ன கே கேள்வி கேட்டீங்கன்னா அந்த கேள்வி பதிலாக இருக்கக்கூடிய ஒன்று பதில் பதில் இருக்கும். இப்போ ரொம்ப ஆனந்தமாக சொல்லிப்பீங்க. இது வரைக்கும் இதெல்லாம் எதிர்பார்த்தே இருந்தால் நமக்கு நமக்காக தான் செஞ்சிருக்காருங்கிற மாதிரி ஆனந்தமாக சொல்லிச்சு அதை அனுபவிப்பீங்க. அப்படி அனுபவிக்கப்பட்ட அந்த வாக்கியத்துக்கு மெருகு கொடுக்குற மாதிரி கொஞ்சம் விளக்கம் கேட்கலாமே, இது கொஞ்சம் விளக்கி சொல்லுங்களேன்னு சொன்னாச்சுன்னா அது அதிலிருந்து கொஞ்சம் புரி விளக்கம் வரும். அந்த புரி விளக்கத்தினால இன்னைக்கு தெளிவு பெற்றது உறுதியாகும். சந்தேகம் வர வர்றதுக்கு ஒன்றும் பாதை இல்லை. திரும்ப சந்தேகம் வரவும் செய்யாது, கேள்வி கேட்க முடியாது. அவன் தெரிஞ்சதை பெற்றதை இப்போ திரும்பி சொன்னால் அதில் மேலும் மேலும் கொஞ்சம் ஊக்குவிக்கக்கூடிய அளவுக்கு சில தெளிவு தெளிவு நிலை பகவான் கொடுப்பான். அப்போ அது வந்து உறுதியாகவும் அசைக்க முடியாத நம்பிக்கையாகி போகும். சந்தேகத்தின் பகுபாடவில்லை, சந்தேகம் இல்லவே இல்லை.
எனக்கு ஒரு சந்தேகம் வரும். இந்த சிஷ்யன் இந்த நிலையில இருக்கிறான்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த நிலையில இருக்கிறான்னு ஒரு குட்டி வார்த்தை சொன்னா என்ன வரும்?
சிசிகளா தெரியலையே, எல்லாரும் பகவானை தான் பார்க்குறாங்க. கீழே இருக்கப்பட்டவங்களோ நமக்கு பாடம் கேட்கப்பட்டவங்களோ இருக்கப்பட்ட சிஷ்யா அப்படிக்கான்னு யாரையும் பார்க்க தெரியல. எல்லாரையும் பகவானாக பார்க்கக்கூடிய அந்த அதே நிலை இருக்க தன்மையினால்தான் எல்லாரும் பகவானாக இருக்கும்போது அவங்ககிட்ட போய் நம்ம ஏன் கிண்டி கிளறி கேள்வி கேட்டு ஏன் அவங்கள கீழே இருக்கணும் கொஞ்சமாக சும்மா இருந்தது. நம்ம சும்மா இருந்தால் அவங்க சும்மா இருப்பாங்க. பணிவுங்கிறது வரணும் இல்லைம்மா. தன்னை தாழ்மைப்பட்டவர்களுக்கெல்லாம் உன்னை விட தாழ்ந்து எது இருக்கிறதோ, எந்த நிலையான படிப்போ பாடமோ பட்டமோ பதவியோ அந்தஸ்தோ கௌரவமோ என்ன இருந்தாலும் பரவாயில்லை, அவங்களும் அவங்களோடு தாழ்ந்து போ, உன்னை வெளிக்காட்டி கொள்ளாதே, உன்னை அழிச்சிரு. நாம் இப்படி இருக்கிறோம் என்ற எண்ணத்தை அழிச்சா போதும். தன்னை தாழ்மைப்பட்டவர்களுக்கெல்லாம் தாழ்மைப்படுத்து, நீ உயர்வாய். நீ கொஞ்சம் அகம்பாவத்தினாலே அது கொஞ்சம் அசூசையினாலேயோ ஏதோ தன்னை உயர்த்தி கொண்டாலுமானால் கண்டிப்பாக நம்ம நிலை மேலே வராது. அந்த உள்ளத்தை பள்ளமாக்குவேங்கிறான். ஒன்றும் பள்ளமாக மாட்டேன். கொஞ்ச நேரம் பார்த்தாலும் ஏதாவது ஒரு நெருடல் ஏறிக்கிட்டே இருக்கு, மேலதான் போகுது. குருதேவா
அப்பா ரொம்ப சந்தோஷங்கப்பா, நீங்க கூப்பிட்டது,
நல்லா பரவாயில்ல.
இந்த இடத்துக்கு வந்தது. நம்ம கேட்டோம், எப்படிங்கப்பா நீங்க வந்துட்டீங்க, உங்களுடைய சிஷ்யாட்கள்லாம் திட்ட போறாங்க அப்படின்னு.
இல்லை, அந்த குரு இந்த குருன்னா வரவே மாட்டான், கண்டிப்பாக விழா பிரம்ம பிரம்மாண்டம் பண்ணுவான். நம்ம தேவாதீனம் அந்த நாக்கில் ரெண்டு தம்பி இழுத்துருச்சு. ஆனால் ஒரு முறை பேசினா பேச சாராம்சத்தே காணும். அத்வைதமோ அது பணிவோ பொறுமையோ நான் சொன்ன சப்ஜெக்டை நம்ம திருமூர்த்திகளை பற்றி கொஞ்சம் அறிஞ்சோன்னா, ஒருவனுக்கு எண்ணெய் பற்றி, ஒருவனுக்கு கழுகு, ஒருவனுக்கு மாடு என்று கொடுத்து அதை பற்றி சில விளக்கம் கொடுத்தான். அது சரியில்லை. கடைசியில் சிஷியாக்குள்ள விளக்கம் கொடுத்தான். சப்பாத்தி மாவு பற்றி சொன்னான். அடித்தாலும் திட்டினாலும் விளைஞ்சாலும் மாவு ஏன்னு கேட்காது. சப்பாத்தி உருமாறுமே, உருமாறலாமா? உருப்படாமல் போகிறது தானே முக்கியம். நம்ம கூட உருப்படாமல் போகிறது தான் முக்கியம், அவங்க கூட உருப்படி ஆக்குறது முக்கியம்.
அந்த ஒன்று அவங்க மாற்றம் இல்லை. நான் கேட்டிருக்கான், என் சீ எப்படி இருந்து கேட்டானா எல்லாருக்கும் இருக்காங்க. ஆனால் திருப்தி அந்த ஏரியோ இருந்த ஏரியோ இருந்த அந்த அனுபவத்தி ஏரியோ திருப்தி.
மாடு மாதிரி உழைச்சா ஞானி ஆகலாம் கேட்டாங்க.
அதுவும் தேவையில்லாத வார்த்தை. காரியப்பற்ற காரியப்படுவதற்கே கூடாது. உழைத்து வாழ வரவில்லை, சாக வந்தவன். ஐயா, இந்த அனுஷ்டானம் ஆச்சாரங்கள்லாம் ரொம்ப அழகமே விடலை. நல்லா இருக்கு.
வேதம் வந்து பகவானோட மூச்சு காத்து. அதனால அது வந்து நிறைய மகான்கள் வந்து அதை விடாம.
அந்த காற்று தான் பக்தர்களுக்கு பக்தருக்கும் ஞானிகளுக்கும் எல்லாருக்கும் உயிராக இருக்குது. இல்லைன்னா யாருமே இருக்க அந்த சாமி போட முடியாது. அது ஆதி வேதமாக ஒரு வேதமாக தான் இருந்தது மூணு யுகத்திலையும். இந்த கலியுக ஆரம்பத்தில் பிற அந்த வியாசர் வந்து அதை நாளாக பிரித்தார். இது ஒன்றா இருந்தால் பெரும்பாலும் சாறு பண்ணுறவங்களுக்கு வேர்த்து பக்தியும் முக்தி அடைய முடியாது அப்படிங்கிறத வச்சு பிரித்து கொடுத்தாச்சுன்னா அவரோட இயல்புக்கு தகுந்தபடி கர்மயோக யோகியாக இருப்பான், அல்லது யோகசாலையில் உள்ள வந்து இருப்பான், யோக புருஷனாகவும் இருப்பான், பக்தனாகவும் இருக்கலாம், ஒரு ஞானியாக ஆகலாம். இப்படி எல்லாருக்கும் பயன்படக்கூடிய அளவுக்கு செய்தார் வியாசர். வேதம் வருஷக்கிரமம் சேரும்போது ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வணவேதம். ஆனால் மகா வாக்கியத்தை சேரும்போது கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். ரிக்வேதம் பிரக்ஞானம் பிரம்மம், யஜுர்வேதம் அகம் பிரம்மாஸ்மி, சாமவேதம் தத்துவமசி, அதர்வண வேதம் அயமாத்மா பிரம்மம். அதனால் இப்படி அமையும்.
அந்த குரு சிஷ்ய பரம்பரையில் அங்கே சொல்லிக் கொடுக்கப்பட்டது நாலு மூணாவது சொல்லக்கூடிய தத்துவ தான் கொடுக்குறாங்க. அவங்க அப்போதான் பிரஜானம் பிரம்மம் வருது, அகம் பிரம்மாஸ்மி வருது. அகம் பிரம்மாஸ்மி, அப்புறம் பிரஜானம் பிரம்மம், அப்புறம் அயமாத்மா பிரம்மம். அயமாத்மா பிரம்மங்கிறது சிஷ்யன் அனுபவம். அவன் ஜாதியை சொல்லலை, ஒரு இனத்தை சொன்னார். பிராமண சத்திரிய வைசிய சூத்திர என்று சொல்லக்கூடிய நாலு நாலு வர்ணம் சொன்னார். அது அந்த ஜாதி எடுத்துட்டாங்க அவங்க. வர்ணம்னா அதுக்கு அந்த வேதத்தின் சார ரசாம்சம் என்ன, அந்த கிரகஜம் எப்படி இருக்கணும், எப்படி அவனுடைய வாழ்க்கை நடத்தணும், உலகத்தோடு எப்படி ஒன்றி போகணும், இந்த ஒளி ஒழுக்கமுறை சொன்னார் யார் சார். எங்கள் ஜாதியை எடுத்துட்டு அதை மாற்றிட்டாங்க. அதை கடைபிடிக்க முடியலை, ஆனால் அப்படி மாறி போச்சு.
ஃபங்க்ஷன்கள் கொண்டாடும் போது அங்க ஒரு இறை சாநித்தியம் உற்பத்தி ஆகிடுங்க. இறை இறையருள் எப்படி இருக்குது அது வேற. ஆனா அது ஒரு தேசா அது ஒரு மாதிரி ஒரு சொல்ல தெரியாத ஒரு
கண்டிப்பாக உண்டு. ஆமாம், வைப்ரேஷன் தாங்க.
தேவை அநேகங்கள் நிறைய தேவை இருக்கு, அது வேற கதை. இருந்தாலும் அந்த நேரத்துல கொஞ்சம் நல்லா அது மனசுக்கு ரொம்ப நல்லா இருக்குது.
ம் முதல்ல ரம்மியமாக நல்லா அனுபவத்தை நல்லா இருக்கணும். சாஸ்திரத்தை ஒரு வாக்கியம் உண்டு, ஆயிரம் தலை கண்டால் அவனுக்கே முக்தி கிடைக்கும், பலமுக்தி, ஜீவன்தி இல்லை பலமுக்தி கிடைக்குமாங்க. இப்படி சத்தான ஒரு ஆலயங்களையோ இப்படிப்பட்ட இடங்களையோ ஆயிரக்கணக்கான பேரை பார்த்தாச்சுன்னா அங்கே நிறைய அவனுக்கு அனுபவத்தை கூட்டி கொடுக்குமாங்க. பார்க்கப்பட்டவங்க வந்து அப்படி எல்லாத்தையுமே பகவானாக பார்க்கணும். அந்நியமாகவோ வேற்றுமையாகவோ அவங்களுடைய ஜாதி மதம் இனம் மொழி இப்படிப்பட்ட பிரிவினைந்து பார்க்கக்கூடாது. பார்த்தா ஆயிரம் பேரை பார்த்து அர்த்தமே இல்லை. எல்லாரும் பகவான் குழந்தைகளே, நாம வந்து குழந்தையே, எல்லாம் உதவி வந்து குழந்தைகள். அந்த பகவான் சங்கல்பம் தான் கூடியிருக்கிறோம். அவன் எப்படி ஆடிக்கிறானோ ஆடுகிறோம் என்று உணர்வோடு இருந்தோம்னா அவன் தலை கண்டதுக்கு அது பலன் உண்டு.
நம்ம இடத்துக்கு வரவங்க எல்லாருமே ஓரளவுக்கு எல்லாம் உணர்ந்துதான் வராங்க. அதனால கொஞ்சம் தனியா முசான்னு யாரும் இல்லை இல்லைங்களா?
தெரிஞ்சிட முடியாது.
இங்கே வந்து அவங்களோட எண்ணத்தையே மாற்றிடுது. நீங்கள் எங்கிட்டு வரீங்க நீங்கள்?
சாமிஜி தாய் மூகாம்பிகையிலிருந்து வரேங்க சாமி.
உட்கார் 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 உட்கார்.
கர்நாடகா கொல்லூர் தாய் மூகாம்பிகை சாமி. நம்ம பாபநாசத்துல சாமி தரிசனம் செஞ்சோங்க சென்ற ஆண்டு.
ஓ
வருஷம் வருஷம் வருவார் சாமி.
ம்
ஆமாங்க சாமி, இங்க வருவோங்க.
இந்த வருஷம் ஒரு மூணு நாலு வருஷமா வந்துருக்கு.
அப்படியா?
ஆமாங்க சாமி, வந்துட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு ஒரு இரவு தங்கிட்டு அடுத்த நாள் அப்படியே புறப்பட்டுடுவோங்க சாமி.
ம் இங்கே எப்படியும் நாலு வட்டம் பார்த்துருப்பீங்களா?
சாமி
ரெண்டு மூணு வட்டம் நாலு வட்டம் பார்த்துருப்பீங்களா?
ஆமாங்க சாமி.
இங்கே யாரையும் பார்த்து ஞாபகம் வைக்கிறதுக்கு முடியலை, அந்த அளவுக்கு இங்கே சரக்கு இல்லை. அப்போக்கப்ப மறந்து போகுது. சன்னியாசியை பார்த்தாலும் சரி, பிறகு குடும்பத்தை யாரை பார்த்தாலும் சரி. ஆனால் இப்படி காவி கட்டினா மதிப்பு மரியாதையோட பார்க்க தோணுது. ஏன்னா அவங்க அக்னி சமம், அதனால் அவங்ககிட்ட அசூசியான மற்ற இதே இருக்காது. அதனால கொஞ்சம் மதிப்பு மரியாதையோட பார்த்துக்கணும். இவங்ககிட்ட ஒரு அன்பை பார்த்துக்கணும். அந்தின் குழந்தை காலத்தெல்லாம் பார்க்கணும். இங்கே இங்கே பேர் மற்ற பேர் இருக்காது. இங்கே இவன் படித்தவன் படிக்காதவன், ஏழை பணக்காரன், இது இது ஆண் பெண் வித்தியாசம் இருக்காது. அங்கே அது மறந்துடணும். உங்கள்கிட்ட பண்போடு நடந்துக்கணும். உங்கள்கிட்ட நீங்கள் போட்ட வேஷம் அப்படி வேஷம். இப்படி பார்த்தாலும் யார் யார் எந்த ஊர் எப்போ வந்தாங்க ஒன்றும் ஞாபகம் இருக்காது. இப்போ இவங்க நீ அடுத்த தடவை வா அப்படியே உனக்காகத்தான் கேட்கணும். நீங்கள் எனக்கு உங்களுக்கு தெரியலை.
எப்பயுமே அந்த பிரம்ம நிலையில் இருக்கும்போது அது எல்லாம் ஒன்னா தானே தெரியுதுங்க சார்.
என்ன பிரச்சனை? ஒரு மணி ஒரு மணாங்கட்டையும் வந்து எங்கே இருக்கோன்னு தெரிய மாட்டேங்க. நீங்கள் என்ன சொல்றீங்க? இல்லை இப்போ அநேகர் கேட்கும் என்ன இப்போ வட்ட வட்டம் வரும்போது அப்படி தான் கேட்குறாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும், முடியலை.
தாயுமானவர் சாமி மோனம் தரும் ஞானமூட்டி எனக்கு உவட்டாத ஆனந்த வாழ்க்கை அருளாய் பராபரமேன்னு சொல்றாருங்க தாயுமானவர்.
ம்
அந்த மோனத்திலேயே இருக்க சொல்லி அந்த பிரார்த்தனை பராபர கண்ணியில பாடி இருக்கிறார் சாமி. இப்ப தாய் மூகாம்பிகையில ஒரு சாதனா குடியில அமைச்சிருக்கிறோங்க சாமிஜி.
ம்
அதுல வந்து இன்னும் ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு தியான மண்டபம் செய்யலான்னு ஒரு இதே மாதிரி ஒரு தியான மண்டபம் செய்யலான்னு ஒரு எண்ணத்துல இருக்கிறோங்க சாமி.
ம்
அத்வைத இதுதாங்க சாமி.
ம்
அது சுவாமியினுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் வேணுங்க சாமி. அதுக்கு ஏதாவது ஒரு
ஆசி வழங்கக்கூடிய அவனோட பெரிய இல்லை.
ஒன்றும் தெரியாது, வேதமோ சாஸ்திரமோ மந்திரமோ ஒரு மண்ணாலும் தெரியாது. சும்மா வந்து உட்காந்து உட்காந்துருக்கிறான். இவங்களாம் எந்த ஒரு பெரிய உட்காந்துருக்கான்னு பார்த்துட்டு இருக்காங்க. வேற ஒன்றும் எந்த விதமான கிடையாது. எனக்கு இப்போ வாய்ப்பு இருக்கு, ஒன்று வந்து பா பார்த்து போக வேண்டாங்கிற ஆட்சி வழங்கக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு தகுதி இல்லை. பெரிய மகாத்மா பாண்டி பண்டிட்டு இருக்கிறாங்க, பெரிய பெரிய பாண்டிச்ச விடுவாங்க. அவங்கள பார்த்து கேட்டால் அவங்க கண்டிப்பாக ஆட்சி வழங்குவாங்க. ஆட்சி வழங்கினா அது பலிதமாகும். இருந்த நிலையை பார்த்தாலே உங்களை மாதிரி இப்படி ஒரு சன்னியாசிகள் வந்து நீங்கள் ஆட்சி ஆட்சி வழங்கினீங்கன்னா நல்லா இருப்பாங்க.
சாமி
இது உங்களை உங்கள்கிட்ட ஆட்சி பண்ணுறேன், இவங்ககிட்ட இவங்ககிட்ட என்ன இருக்குது, மண்ணாகட்டும் இல்லை.
சாமி பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சருங்க சாமிஜி.
அவர் மகத்து அவரை போய் சொல்றார். அவர் மகத்தான ராஜா, அவரை போய் சொல்லு. அவர் என்ன
நாங்க உணர்ந்து இருக்கிறோம் சாமி, மகாத்மா வணங்குறது நாங்க உங்களுடைய ஆசீர்வாதத்தோட அங்க செஞ்சுட்டு தான் இருக்கிறோம் சாமி. அது நாங்க உணர்ந்து இருக்கிறோம்.
நீங்க உங்களுடைய உணர்வு உங்களை உயர்த்தும், அது உண்மை.
சரிங்க சரிங்க.
ஆனா எங்களுடைய இருப்பு உங்களை மாதிரி இருக்கப்பட்ட மகான்களுடைய திருவள்ளுவர் விட்டுக்கப்பட்ட ஒரு தூசி தான், வேற எதுவும் இல்லை.
சிவ சிவா.
இப்ப நிலையை சொல்லிடுறான், உங்க நிலையை நீங்க சொல்றீங்க, அது கேட்டுக்குது. அதுவே நீங்க ஏன் சொல்றீங்க கேட்கவும் இல்லை. இந்த மகான் சொன்னா கொஞ்சம் வேற மாதிரி படிச்சிருக்கணும். நான்கு பேர்த்த ரெண்டு ஒரு ரெண்டு மூணு ரெண்டு ஒன்று ரெண்டு படித்தாலும் போதும், வேற போதும் கட்சி கற்றுக்கலாம் போதும். அது ஒரு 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 அட்சரம் கூட வராது. அது மந்திரமாவது ஏதாச்சும் அஷ்டாச்சரம் பீஜாச்சரம் சடாச்சரம் எதுவும் நிறைய சொல்றாங்க. ஏதாச்சும் சொல்லி அதை சாதனை பண்ணி ஆயிரக்கணக்கா லட்சக்கணக்கா கோடிக்கணக்கா தியானம் பண்ணி அதில் சக்தி பெற்ற மண்ணா அது ஒரு மண்ணங்கட்டியும் இல்லை. எந்த மந்திரமும் தெரிய மாட்டேங்குது. மந்திரத்துக்காரர் கொடுக்கவும் தெரியலை, அவங்ககிட்ட வாங்கிக்கவும் தெரியலை. அவங்க கொடுக்க தெரியணும் இல்லை, வாங்கலாமே, அதுக்கு தகு தகுதி இல்லை.
முக்கியம் சாமி, அது முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டாருங்களே. சித்த சுத்தி இருந்தா போதுன்ட்டாருங்களே. மந்திரம் பத்தி முக்கியம் இல்ல, சாஸ்திரம் பத்தி முக்கியம் இல்ல, ஆத்ம சமர்ப்பணம் செஞ்சா போதுன்னு சொல்லிட்டாங்க தானே சாமிஜி.
பெரிய வார்த்தை சொல்றேன்.
சித்த சுத்தி இருந்தா போதும்னு சொல்லியாச்சு தாங்க சாமிஜி.
உண்மைதான். அந்த சித்தம் எங்க இருக்கு, எது சித்தம் தெரிய மாட்டேங்க. சித்தம் இருக்கு, அந்த சித்தம் இருக்கிறதும் தெரியலை, சுத்தமா இருக்கா அசுத்தமா இருக்கா தெரியலை. சித்த சித்தின்னு சொல்றீங்க, அது எங்க இருக்குன்னு தெரிய மாட்டேங்க, எப்படி இருக்குன்னு தெரியல.
திருப்பராய்த்துறை ராமகிருஷ்ண பவனத்துல ஏழு ஆண்டு காலம் இருந்தாங்க சாமிஜி.
ம்
அப்புறமா தாயுமானவருடைய ஜீவசமாதி திருக்கோயில் ராமநாதபுரத்துல இருக்குங்க சாமி. அங்க இரண்டு ஆண்டு காலம் பிரான்ச்லயும் இருந்தாங்க சாமி தாயுமானவரிடம்.
திருக்கோயில். ம் ஓ, நல்ல சத்தான இயக்கம். திருப்பரத்தில் இருக்கும்போது சித்பவானந்தா தெரியுமா?
நான் ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரையிலும் சாமி எயிட்டி ஃபைவ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல சமாதி ஆயிட்டாரு.
இப்போ தானா?
உபநிஷத்துக்கெல்லாம் பெருமா அவர்கிட்ட வாங்கியிருக்கோம். சிப்பானந்தெல்லாம் நாலு உபநிஷத்து பத்து உபநிஷத்து வாங்குறது, வாங்கி அன்பர்களை கொடுக்கறது. திருப்பராத்துறைக்கு எப்படி வருஷத்துக்கு கூட போயிடும், ஒரு ரெண்டு விட உள்ள போயிடும். போனால் அது ரொம்ப அன்போடு வரவேற்பார். சகஜமாக கொஞ்சம் சில விஷயங்களுக்கு பேசிக்கிட்டு இருப்போம், தனியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம். சாயந்தரம் மதியம் தங்கியிருக்கு. சாயந்தரம் வெளியேறும்போது ஒரு நாள் தங்கி போகலாமே என்பார். தங்குறதுக்கு இங்கே முடியாது, அங்கே அப்பா இருக்கிறார் அப்படின்ற ஓடி போயிடுவாங்க. ரொம்ப அன்பாக நடந்துக்குவார். அவர் எண்பத்தஞ்சில் மறைஞ்சாரோ?
ஆமாங்க சார்.
இந்த நம்முடைய குருவர் வந்து எண்பத்தி எட்டு.
தாய் மூகாம்பிகைக்கும் சாமிஜி வரணுங்க. நம்ம சாதனா குடிலுக்கும் ஒரு விஜயம் செஞ்சு வருங்காலத்துலங்க சாமி.
அந்த அன்னையை பார்க்க தகுதி வேண்டாமா? தகுதி இல்லாமல் அவளை பார்க்க முடியுமா? அவளாக கூப்பிடணும். அப்படிப்பட்ட பக்குவம் இருக்கணும்.
அம்மா சொல்லிதான் நான் கூப்பிடுறோம் சாமி.
நான் கூப்பிடனால போச்சே.
தான் அம்மா உணர்த்தி தான் தான் அழைக்கிறேன் சாமி மகாராஜ்.
நாராயண நாராயண நாராயண.
நான் என்ற அகங்காரம் இல்லாம நானும் சொன்னா ஒண்ணும் தவறு இல்லைன்னு சாமி சொன்னாருங்க.
இல்லை, நான் அகங்காரம் ஒழியாம நான் இல்லாமல் நாம் ஆகணும்.
நாம ஆகணும். சரி
நான் அற்று நாமானால் அது அகங்காரம் இல்லை.
சரி
ஏன்னா நாம் சொல்லும்போது பகவானையும் சேர்த்துக்கிறோம்.
சரி
எந்த உபாசனம் பற்றியோ அவன் சேர்த்துக்கிறான், அதனால அது அகங்காரம் ஆகாது.
சரி
நான் சொல்லும்போது தன் தன் ஜீவனை மாத்திரம் சொல்றோம், அப்ப ஜீவ கர்த்தத்துவம் வருது.
சரி.
நான் மட்டும் கண்டிப்பாக நான் கூடாது, என்னுடையும் கூடாது, நாம் எம்முடையது.
ஆ
இல்லை ஒரு பொருளை ஒரு கொடுக்குறோம், இது பகவானுடைய பொருள், பகவான் அவனும் பகவான் தான், அவனுக்கு பகவான் கொடுக்குறோம் என்று பிடிச்சி கொடுக்குறான். வாங்கும் போதும் இன்னார்ட்ட வாங்கணும்னு வாங்கக்கூடாது, பகவான் இருந்து வாங்கினோம், அவனுடைய பொருளே. எது எல்லாத்தையும் பகவான் முன் வச்சு பார்த்தோம்னா அந்த கர்மா இருக்காது, அங்கே அகங்காரம் இருக்காது அப்படின்னு மகான்கள் சொல்லுவாங்க ஐயா, கேள்விப்பட்டிருக்கேன் ஐயா.
ஆமாங்க சார்.
நாராயணா.
எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம்
நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே.